Protein chutney and vitamin chutney ரெண்டு ரெசிபியும் ஒரே வீடியோவில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? புரோட்டீன் சட்னிக்கு நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது கருப்பு உளுந்து சட்னி. இது பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 4-5 பல் வெள்ளைப்பூடு, 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அண்ட் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் நான் 2 சேர்த்துருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அண்ட் இந்த டைமில் ஒரு 1/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா கழுவி எடுத்துக்கிட்டால் போதும். இதை அப்படியே இதில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. உளுந்து எண்ணெயிலேயே லைட்டாக வறுபட்டு வரணும். அதுக்கப்புறமா 2 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அண்ட் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அண்ட் கடைசியாக நல்ல புதினா இலை ஒரு கைப்பிடி அளவுக்கும் மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புதினா மல்லியில் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேணாம், லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே எடுத்துருங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துட வேண்டியதான். இது ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் லிக்யூடாக வேணும்னா லைட்டாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. அவ்வளோதான். கடைசியாக ஒரு தாளிப்பு, கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி நல்லா கார சாரமாக செம்ம வாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்மளோட விட்டமின் சட்னி, அதாவது கேரட் சட்னி. இதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சட்னிக்கெலாம் வதக்கும் போது கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பிள்ளைங்களும் ஈஸியாக சாப்பிட வச்சிடலாம். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அண்ட் இதிலே 3 பல் வெள்ளைப்பூடு சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கிறேன். வெள்ளைப்பூடு லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா 3 காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறமா ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் கேரட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கேரட் வேகிறதுக்காக மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. கேரட் வேகிறதுக்கு தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா எண்ணெயிலேயே சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிட்டு 2 தக்காளி, ஒரே ஒரு சின்ன துண்டு புளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த கிளிப் மிஸ் ஆயிருச்சு. இப்போ இதில் கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி இலை அண்ட் கொஞ்சமாக வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வதக்க வேணாம். அவ்வளோதான். இதையும் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட வேண்டியதான். இதை வந்து தண்ணியாக வைக்காமல் கொஞ்சம் திக்கான சட்னியாக இருந்தது அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் கேரட் சேர்த்துருக்கோம் அப்படின்றனால லேசான ஒரு இனிப்பு டேஸ்ட் வரும். அதனால கொஞ்சம் காஞ்ச மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அண்ட் மறக்காமல் புளியுமே சேர்த்துக்கோங்க. ஸோ கடைசியாக கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட கேரட் சட்னியும் ரெடி. இந்த 2 ஹெல்த்தியான சட்னியில் எந்த சட்னி இன்றைக்கி நைட்டுக்கே ரெடி பண்ண போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.